Hi friends, welcome back to Jehovah Shalom Cooking and இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ ரொம்ப நாள் போடவே இல்லை. என் அத்தானோட பிரிவு, உடல் சோர்வு, மனசோர்வு, எல்லா சோர்வும் எனக்கு இருந்ததுனால வீடியோவில் கவனம் செலுத்த முடியல. அது மட்டும் இல்லை, கோலம் வீடியோஸ் ரொம்ப அப்லோட் பண்ணதுனால cooking வீடியோஸ் வந்து என்னால் வந்து கவனம் செலுத்தி போட முடியலை. ஆனால் இனி வந்து நான் கண்டினியூஸாக வீடியோ போடணும்னு நான் நினச்சிருக்கேன். தொடர்ந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடினமான சூழ்நிலையை வாழ்க்கையில் நான் கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பேர் வந்து இந்த சூழ்நிலையை எப்படி நீ கடந்து வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா என்னோட பிரிவு வந்து அவ்வளோ பெரிய ஒரு பிரிவு. என்னோட வாழ்க்கையில வந்திருக்க அந்த பிரிவு வந்து என்னால் யாராலையுமே ஜீரணிச்சிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீ எப்படி இப்படி மீண்டு வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ரொம்ப பேர் என்கிட்ட கேட்குறாங்க. நானாக மீண்டு வரல ஃப்ரெண்ட்ஸ், என்னைய வழி நடத்திட்டு வர்றது கடவுள் தான். காட்டும் வழிகளில் அற்புதமான ஆண்டவர். அவர் இருக்கும்போது எனக்கு வந்து எதுக்குமே குறைவு கிடையாது. ஒரு நன்மையும் எங்களுக்கு குறைவுபட போகிறதே கிடையாது. கடவுளோட ரொம்ப பக்கத்தில் என்னோட அத்தான் இருக்கிறதுனால இன்னும் நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் இருக்கோம். எங்களுக்காக எங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நாங்கள் வாய் விட்டு சொல்லணுன்னே கிடையாது. கடவுள் வந்து அதை கவனித்து அதை வந்து உடனடியாக அதை நிறைவேற்றி தராரு. அது மட்டும் இல்லை, கூட என் அத்தானும் போயிருக்கிறதுனால இன்னும் அதிகமாக எங்களுக்கு வந்து கடவுளோட சித்தம் வந்து எங்கள் வாழ்க்கையில நிறைவேறிக்கிட்டே இருக்குது. எப்படி இதுலேருந்து நான் மீண்டு வர்றேன் அப்படின்னா கடவுளோட வார்த்தைகள் தான். அந்த வார்த்தைகள் தான் என்னை தேத்துது, என்னைய வந்து கரம் பிடிச்சி நடத்திட்டு வர்றாரு ஆண்டவர். ரொம்ப பேர் வந்து பிரான்சிஸ் இல்லாமல் சசிகலாவா அப்படின்னு சொல்லிட்டு என் முகத்தை பார்க்கவே முடியாமல் என்னை கடந்து போகிறவங்க ரொம்ப பேர். அவ்வளோ வேதனை. ஏன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தோம் நாங்கள். எங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரிவு வரும்போது அது எங்களாலையும் தாங்கிக்க முடியல. எங்களை பார்க்குறவங்க, எங்களை சுற்றி இருக்கிறவங்க, என்னோட நட்புகள், உறவுகள் யாருக்குமே அது வந்து அந்த பிரிவு வந்து பிடிக்காத பிரிவாக தான் இருந்துச்சு. ஸோ நான் வந்து இதில் வந்து எப்படி கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கடவுளோட வார்த்தை மட்டும்தான். அந்த வார்த்தை தான் என்னை வந்து அனுதினமும் வழி நடத்திட்டே வருது. இந்த வார்த்தையை தான் நான் இறுக பிடிச்சிக்கிறேன். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது எங்களை கைவிட்டுருவாங்களா ஆண்டவர்? நான் அழும்போது அழாதே, திடன் கொள், கலங்காதே, அஞ்சாதே, எத்தனை வார்த்தை, ஏகப்பட்ட வார்த்தைகள். எல்லா வார்த்தைகளும் இந்த வேதத்திலிருந்து அப்படியே அது மூலமா கடவுள் என் கூட பேசுறாரு. ஒரு பாடலே இருக்கு, கடந்து வந்த பாதையை நான் பார்க்கிறேன், நீ சுமந்து வந்ததை நான் உணர்கிறேன், என் தந்தை நீரே, என் தந்தை நீரே, என்னை சுமந்து வந்த தெய்வம் நீரே, அவர் மட்டும்தான் எங்களை சுமந்து வந்துக்கிட்டே இருக்காரு. அதை நான் வந்து உணர்றேன். என் கண்கள் காண்கின்றன. ஏன்னா அவ்வளோ பெரிய பிரிவு என்னோட வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்டிருக்க பிரிவு வந்து தாங்க முடியாத ஒரு பேர் இழப்பு. அந்த இழப்புலையும் கடவுள் வந்து என்னை வந்து கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னைய கரம் பிடிச்சு நடத்தி வந்துகிட்டு இருக்காரு. ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி. அவரோட அந்த அந்த வழிநடத்துதலை நான் என்னோட வாழ்க்கையில ரொம்ப உணர்றேன். நான் வந்து இந்த 5 மாதங்களை பார்க்குறேன். என் அத்தான் இல்லாத அந்த 5 மாதங்களை இவ்வளோ பெரிய வழி நிறைந்த பாதைகள், அந்த பாதைகள்லையும் கடவுள் வந்து ஒவ்வொரு நாளும் என்னைய வந்து அணு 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 அணுவா இந்த பிரிவோட வேதனையிலிருந்து வெளிக்கொண்டு வந்துக்கிட்டே இருக்காரு. அதை நான் உணர்றேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எந்த டார்கெட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்களோ அந்த டார்கெட்டை பார்த்து முன்னேறி செல்லுங்க. பின்தங்கிட வேண்டாம், அந்த இடத்துலயே தேங்கிடவும் வேண்டாம், முன்னோக்கி போய்கிட்டே இருங்க. அதைத்தான் நான் வந்து என்னோட வாழ்க்கை மூலமா உங்களுக்கு சொல்ல வர்றது அதுதான். அந்த பிரிவோட வேதனையிலேயே நான் இருந்தேன்னா அந்த வேதனையில இருக்கிறது என் அத்தானுக்கு ஃபர்ஸ்ட் என்னைய நான் அப்படி இருக்கிறது, நான் சோர்வா இருக்கிறது, அது எங்கள் அத்தானுக்கே எனக்கு என்னைய பிடிக்காது. அப்படி நான் இருந்தா நான் லேசாக அழுதாலும் அவங்களுக்கு தாங்காது. ஸோ நான் அப்படி இருக்கும்போது அவங்கள நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். அது மட்டும் இல்லை, என்னை படைச்ச ஆண்டவருக்கு வந்து சுத்தமாக அது பிடிக்கவே பிடிக்காது. நான் பிரிவோட வேதனையை அப்படியே அமுங்கி எந்திரிக்கவே கூடாது அப்படின்னு எதிரி நினைப்பான். ஆனால் என்னோட கடவுள் வந்து அப்படி நினைக்கவே கிடையாது. ஸோ நான் வந்து அந்த வேதனையிலேருந்து மீண்டு எனக்கான வாழ்வை நான் வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனையோட முன்னோக்கி போய்கிட்டு இருக்கேன். ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் போக வேண்டிய அந்த பாதை மேலே உங்கள் கண்ணை வைங்க, உங்கள் கோல் மேலே உங்கள் கண்ணை வைங்க, நீங்கள் தொடர்ந்து முன்னோக்கி போகலாம். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் நான் அதைத்தான் சொல்கிறேன். வாழ்க்கையில எந்த துயரம் நடந்தாலும் இழப்பு நடந்தாலும் அது நமக்கு சோர்வு தான். ஆனாலும் நம்ம அதுலேருந்து வெளிவர்றதான் பார்க்கணுமே தவிர அதுலேயே இருக்கக்கூடாது. நம்மளை பிரிஞ்சு போனவங்களுக்கும் அது பிடிக்காது, நம்ம படைச்ச கடவுளுக்கும் அது வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பின்னானவை மறந்தேன் மறந்தேன் நான் கண்முன்னே என் இயேசு தான். அதனால தான் கடவுள் வந்து கண்ணை முன்னாடி வச்சிருக்காரு. முன்னோக்கி தொடர்ந்து போவோம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Jehovah Shalom Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.